காலை புடிச்சு கைய புடிச்சு பதவிக்கு வந்தார் அண்ணாமலைன்னு சொன்னப்ப இந்த பிஜேபி தலைவர்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? கண்டனம் தெரிவிச்சாங்களா? இப்படி எல்லாம் எங்கள் மாநில தலைவரை பேசக்கூடாது, வரம்பு மீறி பேசுறீங்க அப்படின்னு இன்னைக்கு நியாயம் பேசுற எந்த தலைவராவது அண்ணாமலையை இப்படி குற்றம் சாட்டி பேசினப்ப எதிர்கேள்வி கேட்டாங்களா? விமர்சனம் வச்சாங்களா? இல்ல இந்த பேட்டியில சொன்னப்பயே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படிப்பட்ட விஷயத்தை பேசுனதுனாலதான் இப்படிப்பட்ட ரியாக்ஷன் வந்துச்சு அண்ணாமலை கிட்ட அப்படின்னு சொல்லணும்ல. அண்ணாமலை செஞ்சது தவறு, அண்ணாமலை தவறுன்னு சித்தரிக்கக்கூடிய முயற்சிக்கக்கூடிய தலைவர்கள் அண்ணாமலை ஏன் இதை பேசினார்னு வரணும்ல. Every action have equal and same reaction, Newton law இருக்குல்ல. நீ ஒண்ணு செஞ்சா நான் ஒண்ணு செய்வேன். அண்ணாமலை தெளிவா மனு மூணு வருஷத்துக்கு முன்னே சொல்லிட்டாரு, ஒரு கன்னத்துல எறிஞ்சா இன்னொரு கன்னத்தை காக்கிறதுக்கு நான் இயேசு இயேசுபிரான் இல்ல, நான் அரசியல்வாதி, திருப்பி அடிச்சா திருப்பி அடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. திருப்பி அடிப்பாரு சார். நீங்க பிளேட வச்சு என் கையை கிழிச்சு விட்டீங்க, நான் கத்தி எடுத்து வயிற்றுல குத்தி விட்டேன்.
சார்
நான் ஏன் கத்தி எடுத்து குத்துனேன்? நான் பிளேட தானே கிழிச்சேன், நீனும் பிளேடா தானே கிழிச்சிருக்கணும். நான் பிளேடால கிழிச்சேன், நீ குச்சியை வச்சு தானே கிழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? நீ பிளேடால கிழிச்ச, எனக்கு லைட்டா ரத்தம் வந்தது, நான் கத்தி எடுத்து வஞ்சில சொருவினேன், அவ்வளவுதான் மேட்ரு. நீ பிளேடால கிழிக்காம இருந்தா நான் கத்தியை தூக்க போறது இல்ல. நான் என்ன ஆயுதம் எடுக்கணும்னு நீ தீர்மானிக்கிற. இதை பத்தி பேசுறதுக்கு தில்லு இருக்கணும் இந்த பிஜேபி தலைவர்களுக்கு. அண்ணாமலையை இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க எடப்பாடி கிட்ட போய் நீ இப்படி எல்லாம் பேசக்கூடாது, வேலுச்சாமி கிட்ட போய் நீ இப்படி எல்லாம் பேசக்கூடாது. என்ன என்ன சொன்னாரு அந்த செல்லூர் ராஜா, ஒரு தர்மகுல அமைச்சர் என்ன சொன்னாரு? கூட்டணி முறிவுக்கு காரணம் என்ன சொன்னாரு? வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம பேசி கூட்டணியை கெடுத்தது அண்ணாமலைன்னு பேசினாரு. அதே கருத்தை தான் வேலுமணி பேசினாரு. அப்பெல்லாம் இவங்க எங்க போனாங்க? ஓட்ட வாயின்னு சொன்னான் உதயகுமார். அப்பெல்லாம் இவங்க எங்க போனாங்க? நம்ம மாநில தலைவருங்க, அவரு உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும், உங்களும் அவர் தான் தலைவர். அவரை பத்தி ஒருத்தன் தரக்குறைவா பேசுறா நீங்க பொங்கி எழுந்திருக்கணும். அன்னைக்கு பொங்கி எழுந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி பேசிருக்க கூடாது, மூத்த தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான உங்களுக்கான தகுதி அப்ப வரும். அப்பெல்லாம் அமைதியா சிரிச்சுக்கிட்டு ஆகா நம்ம பேச முடியாததெல்லாம் அவ்வளவு பேசுற உடனே இருந்துட்டு இப்ப வந்து அதுக்கு விமர்சனம் பண்ணலாமா? விமர்சனம் பண்ணலாமா சொல்லுங்க?
இல்ல, இன்னும் நிறைய சம்பவங்களுக்கு ரியாக்ட் பண்ணல சார். உதாரணத்துக்கு ஆடை வெட்டி நடு.
அததான் சார் சொல்றேன். ஆட்டுக்கு அண்ணாமலையோட போட்டோவை மாட்டி ஆட்டை கொண்டு வந்து நடு ரோட்ல விட்டு வெட்டுனா ஒரு பிஜேபி தலைவர் பேசியிருப்பான். நாங்க பொங்குறோம் சார், அதுக்கு நாங்க சண்டை போடுறோம் சார், அதுக்கு அடிமட்ட தொண்டை, எந்த பதவியும் கிடையாது, அடிப்படை உறுப்பினர் நானு, நான் பேசுறேன், நான் பொங்குறேன். இந்த தலைவர்கள் இன்னைக்கு அண்ணாமலை இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்ல தலைவர்கள் என்னைக்காச்சும் பொங்கியிருக்காங்களா? தொழில்துறை அமைச்சர், மாநில அமைச்சர் சொல்றார் கோயம்புத்தூர்ல உட்கார்ந்துட்டு, நாங்க ஆட்டை பலி போடுவோம், பிரியாணி போடுவோம்னு சொன்னாரு. யாராச்சும் பேசுனாங்க? ஆனா உங்களை ஒரு வார்த்தை எந்த கட்சிக்காரன் மாற்று கட்சிக்காரன் பேசிட்டா முதல் அடி அண்ணாமலை கிட்ட இருந்து வருது. இதெல்லாம் இந்த பிஜேபியில இருக்கக்கூடிய அனுகூல சத்துருக்களான தலைவர்கள் தயவு செஞ்சு உணர்ந்து பார்க்கணுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. இதுல வந்து சார் அதிமுக கூட்டணி முறிவுக்கு காரணம் அண்ணாமலை இல்ல, எடப்பாடி தான். அவர் தான் திட்டமிட்டு உருவாக்குனார்.
ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு. ஈரோடு இடைத்தேர்தலில் நான் இத்தனாம் தேதி பிரச்சாரத்துக்கு வரேன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் கொடுக்கிறார் அண்ணாமலை. எடப்பாடி போனாரா? தவிர்த்தார். எனக்கு இடுப்பு வலிக்குதுன்னு சொன்னார். சார் சொந்த கட்சி,
இல்ல, ராமர் கோயிலுக்கு கால் வலின்னு சொன்னாரு சார்.
நான் சொந்த கட்சிக்காரங்க எலெக்ஷன்ல நிக்கிறான், மிகப்பெரிய மிருக பலத்தோட ஆளுங்கட்சி எய்த்து போட்டி போடுது, கோடிக்கணக்கில் செலவு பண்றான், இருபத்தாறு அமைச்சர்கள் வார்டு வாரியா உட்காந்து அங்க எலெக்ஷன் வேலை பார்க்கறான், ஒரு கூட்டணி கட்சி தலைவர் வந்து பிரச்சாரத்துக்கு வர்றாங்கிறான், எனக்கு இடுப்பு வலின்னு நீ வீட்டுல போய் படுத்துக்கிட்டீங்கன்னா நீ இந்த கூட்டணியை விரும்பி இருந்த?